இன்றைய சிறப்பு விருந்தினர் திருமதி உமா பச்சையப்பன் அம்மையார் அவர்கள். இன்னைக்கு வந்து நிறைய சிறப்பு விருந்தினர்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த அரங்கம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பு என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு வாழ்க்கைங்கிறோட பயணம் வந்து எல்லோருக்கும் வித்தியாசமான பயணம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அதை போன்று அம்மையாரோட அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமானது. அவர்களை நான் வந்து பல ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம், டெம்பிள் ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில், அவங்களுடைய கல்வி நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிருக்கேன். அவங்களோட பேசியிருக்கேன். நடு நடுவில் பேசுவோம், அது வேறு நடந்திருக்கு. எனக்கு ஞாபகம் வந்து உடனே தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினச்சேன். அவங்க ஒரு கல்வியாளர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், தொழிலதிபர் அடுத்த கோணத்தில் நம்ம பார்க்கலாம். சரி, தொழிலதிபர்னு பார்த்தோம்னா ஆன்மீகவாதி. ஆன்மீகம்னு சொன்னோம்னா சாதாரண விஷயம் அல்ல, தத்துவம். அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டும். அவருடைய உரை பேசும்போது ஒவ்வொரு சொற்களிலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்ற குறிப்புகள் இருக்கலாம். அவர்களை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஏனென்று சொன்னால் இன்னைக்கு வந்து பேசுபவர்கள் செய்வதில்லை, செய்பவர்கள் பேசுவதில்லைன்னுவாங்க. ஆனால் இவர்கள் பேசுவதோடு செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்து மண் வாசனையோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கியவர்கள் இன்று ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறன்மிக்க பெண்மணி. குடும்பத்தை நிர்வகிப்பது, இப்போ வந்து ராஜ்குமார் ஐயா அவர்கள் போன்று குடும்பத்தையும் நிர்வகித்து தொழிலையும் நிர்வகித்து ஒரு தனி தன்னிகரத்த ஒரு பெண்மணியாக, வீர பெண்மணியாக, இரும்பு பெண் கொண்டு ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னா அது அற்புதமா வள்ளுவ பெருந்தகை சொல்லுவாங்க. ஆக்கம் இழந்தேன் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே செல்வம்னு சொல்லுவாங்க. இல்ல, ஆக்கம் செல்வம் மட்டும் அல்ல, யாராவது உதவி செய்ய வந்தவங்க கூட செய்ய செய்ய மாட்டாங்களாம். எல்லா சாதக பாதகம் பாதகமா மாறுமா, எல்லாமே சாதகம் இல்லாம பாதகமா மாறிடுமா. ஆக்கம் இழந்தேன் என்று அல்லாவார் ஊக்கம் என்று சொல்கிறார் வள்ளுவர். அந்த ஊக்கத்தினால் உயர்ந்தவர். அற்புதமா பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க எல்லாமே எனக்கு வழிகாட்டுதல் என் மனது அப்படின்னு சொன்னாங்க. சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு இதுக்குன்னு தனியாக நான் படிக்க வேண்டாம், நம்ம அனுபவமே நம்ம உருவாக்கும். அதை அற்புதமாக வள்ளுவ பெருந்தகை சொல்வார். இடுக்கண் அழியாமையில இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்கிறார். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்துருவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதை ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல், அதை எதிர்கொண்டு அதை வென்று அதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க தான் அந்த இடும்பைக்கு இடும்பை படுப்பர். சுட சுட பொன் போல் ஒளிரும் துன்பம் சுட சுட நோக்கிப்பவருக்கு வள்ளுவர் பெருந்தகை சொல்றார். ஒரு பொருட்கள் என்னென்ன பண்றான், நெருப்புல போட்டு எடுக்கிறான், ஆனால் அது கருகி பொசுங்கி போவதில்லை. அது ஷேப் வருது, ஒரு வடிவம் வருகிறது. அதுக்கு தான் அந்த துன்பம் இறைவன் கொடுக்கிறார், இயற்கை கொடுக்கிறது. அதே போல அவருடைய வாழ்க்கை பல கரடு முரடுகளை கடந்ததாலும் அதை வென்று எடுத்துருவர். என்ன சொல்லுவாங்கன்னா, கற்களை கனிகளாக்கியவர், படிக்கற்களாக மாற்றி தன் வாழ்க்கையை முன்னேற்றவர். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை அம்மையார் அவர்களை பேச அழைக்கிறோம். உங்களுடைய பலத்த கரவொலி. வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.